உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை இந்த ஆடியோ நிச்சயமாக ஏற்படுத்தும். முடியாது அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்கள் நம்புனீங்கல்ல, இனி முடியும் அப்படின்ற விஷயத்தை மட்டும்தான் நம்பவே போகிறீங்க. இந்த ஆடியோவை முழுவதும் கேட்கணும். பாதியில் கேட்குறவங்களுக்கு எதுவுமே செட் ஆகாது. சாயப்பாட விருப்பம் என்ன தெரியுமா? நீங்கள் சந்தோஷமாக, கவலை இல்லாமல், எந்த துக்கமும் இல்லாமல் வாழணும்னு சொல்லிதான் அவருடைய ஆசையை கண்டிப்பாக இந்த வீடியோ பூர்த்தி செய்யும். இதை மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டா உங்கள் வாழ்க்கை எப்படி நடக்குமோ அப்படின்ற ஒரு பயத்தையே அதை உடைச்சி எரியலாம். இனி வாழ்க்கை உங்கள் கையில். இனி உங்களை யாராலையும் அசைக்கவே முடியாத அளவுக்கு இந்த ஆடியோ பெரிய மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்த போகுது. தொடர்ந்து இந்த ஆடியோவை கேளுங்க.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம்.
சைரா. என் உயிரின் உயிரானவர்களே, அனைவருக்கும் வியாழன் தின வாழ்த்துக்கள். வாழ்க்கையில் எது ஈஸியாக இருக்குது அதை மட்டும் பார்த்தோம் அப்படின்னா நாம் ஒரு வெற்றியை தேடி போகவே முடியாது. நீங்கள் சாதனை செய்யணும் அப்படின்னா கூட ஒரு சவாலான விஷயத்தை நீங்கள் கையில் எடுத்து அதை நீங்கள் எளிதாக்கணும். கடவுளை சரியான முறையில் பயன்படுத்தணும். நீங்கள் எப்படி பயன்படுத்துகிறீங்களோ அதற்கு தகுந்த மாதிரி அவர் அவருடைய ஆசீர்வாதத்தை அள்ளி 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 தருவார். கிள்ளி தர மாட்டார், அள்ளி தருவார். உங்கள் வாழ்க்கையில் ஓகே இப்படி இருந்தால் போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதற்கு உண்டான ஒரு ஆசீர்வாதமும் கிடைக்கும். இல்லை நான் பெருசாக திங்க் பண்ணணும், நான் பெருசாக ஜெயிக்கணும், பெருசாக வாழணும் அப்படின்னா அதற்கு உரிய ஒரு ஆசீர்வாதமும் நிச்சயமாக கிடைச்சி நீங்கள் சாதனை பண்ணுவீங்க. ஸோ நான் சில பேரை சொல்லுறேன். அப்துல் கலாம் அவர்கள், நரேந்திர மோடி அவர்கள், அண்ட் ராஜீவ்காந்தி அவர்கள், அதே மாதிரி நம்மளுடைய பல அரசியல் கட்சி தலைவர்கள், பல சினிமா நடிகர்கள், பல தொழில் அதிபர்கள், இவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா சாதிக்கணுன்ற வெறி அதிகரிச்சுக்கிட்டே இருந்தது. அதனால அவங்களுக்கு தகுந்த மாதிரி பிளஸிங் போய்கிட்டே இருக்கு. ஸோ கடவுள் இவங்களை தான் உயர்த்துவாங்க, அவங்கள உயர்த்த மாட்டாங்க அப்படின்னு எங்கேயுமே எந்த டெஃபினேஷனும் எந்த புக்கிலையும் எழுதலை. யார் எழுதுனா அப்படின்னா ஒவ்வொரு தனி மனுஷனும் அவன் வாழ்க்கையை அவன் எழுதுனான் பாருங்க. எழுதும் போது அவன் அந்த நேரத்துக்கு என்ன சாதகமோ அதை மட்டும் அவன் எழுதிட்டான். கடைசியில வெற்றி பெற முடியல அப்படின்னு சொல்லி கடவுள் மேல பழிய தூக்கி போட்டுட்டான். கடவுள் மேல பழிய தூக்கி போட்டவொடனே என்ன பண்ணிட்டான்? அமைதியாயிட்டான், உட்காந்துட்டான். வாழ்க்கையில தோத்து போயிட்டான். யாராவது அந்த பக்கம் இந்த பக்கம் கிராஸ் பண்ணாங்கன்னா என்னப்பா இப்படி ஆயிட்ட அப்படின்னா, என்ன பண்றதுங்க, நாம ஒன்று நினைச்சா விதி ஒன்று நினைக்கதானே செய்யுது அப்படின்னு உயர்ந்த தத்துவம் தனக்கே தெரிஞ்ச மாதிரி தானே எழுதுன மாதிரி கடவுள்கிட்ட இருந்து கடவுள் நேரடியாக வந்து சொன்ன மாதிரி ஒரு தத்துவத்தை எழுதுறான் பாருங்க. அங்கதான் மனுஷன் நிற்கிறான். ஏன்னா இவ கதை, திரை, கதை, வசனம், டைரக்ஷன் எல்லாமே ஒவ்வொரு தனி மனுஷனும் சிறந்த கதா ஆசிரியர் அப்படின்ற ரேஞ்சுக்கு அவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ நம்மளோட வாழ்க்கை எப்படி இருக்கணும்? சவால்கள் நிறைந்ததா இருக்கணுமா? அப்போ சவால்களை எடுத்துக்கோங்க. இல்லை ரொம்ப ஈஸியாக இருக்கணுமா? ஈஸியாக எடுத்துக்கோங்க. எதில் வேணாலும் எடுத்துக்கோங்க. என்ன நினைக்கிறீங்களோ அதை உங்களால் முடியுன்ற நம்பிக்கை உங்களுக்குள்ள வரணும். ரெண்டாவது, உங்களுக்கு வயசு 60 70 பரவாயில்ல, கேளுங்க ஆடியோவை. கேட்கறதால தப்பு இல்லையே. ஏன் தப்பு இல்லை அப்படின்னா, நம்ம இன்னைக்கு என்ன சேர்த்து வைக்கிறோமோ அதுதான் நாளைக்கு நம்மளை காப்பாத்துது இல்லை. அதே போல நல்ல விஷயங்களையும் நல்ல வார்த்தைகளையும் மனசுக்குள்ள சேர்த்து வச்சா, ஆன்மாக்குள்ள சேர்த்து வச்சா அது அடுத்த ஜென்மத்துக்கு அவங்களுக்கு உதவும். உதவாது அப்படின்றத எதையுமே சொல்லவே முடியாது. எல்லாமே உதவும். அது நல்லதுக்கு உதவுதா இல்லை கெட்டதுக்கு உதவுதா, இதுதான் உங்க வாழ்க்கையில அந்த விளைவுகளை பொறுத்து அமையுது. நீங்க தோத்துருக்கீங்க, தோத்து போயிட்டீங்க, அவமானப்படுறீங்க அப்படின்னா ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கலாம். நீங்க உங்க வாழ்க்கைய சரியான முறையில எழுதலை. என்ன எழுதலை? உங்க வாழ்க்கை வரலாறு எப்படி முடிக்கணும் அப்படின்னு நீங்க மோசமா எழுதுனீங்க. அன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு ஈஸியான வழியை சூஸ் பண்ணதால.
நம்ம ஸ்கூல் படிக்கிற பையன் இன்னைக்கு நாம் இப்படி இருப்போம், அவன் அதை விட டாப் போஸ்டிங்கில் இருப்பான். கேட்டால் அவனுக்கு ஒன்று சொல்லிடுவோம், அவனுக்கு அதிர்ஷ்டம் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா அவங்க அப்பா அம்மாவோட ரெஃபரன்ஸ், அவங்க ரிலேட்டிவ்ஸ் மூலமாக அவனுக்கு அந்த ஜாப் கிடைச்சதுன்னு சொல்லுவோம். ஆனால் யாருமே இந்த விஷயத்த சொல்லவே மாட்டாங்க. அவன் நல்லா ஹார்ட் ஒர்க்கை பண்ணான், அதனால அவன் அந்த இடத்துக்கு போய் ரீச் ஆனான். இதை யாருமே சொல்கிற அளவுக்கு அவங்க ஏற்றுக்க விரும்பவே இல்லை. ஹார்ட் ஒர்க் வாயிலேருந்தே வராது, சில பேருக்கு வரலாம். ஆனால் பலருக்கு ஹார்ட் ஒர்க்கு சொல்ல மாட்டாங்க. அவனுக்கு லக்கு, அவங்க அம்மா அப்பா, அவங்க மாமா அத்தை, அவங்களுக்கு தெரிஞ்சவங்க மூலமாக அவனுக்கு அந்த அதிர்ஷ்டம் கிடைச்சிது. இல்லைன்னா அவன் என்னை விட மோசமாக இருப்பான், அவனை அங்கே தாழ்த்தியாச்சா? அப்படி இல்லை. என்னதான் ரெஃபரன்ஸ் இருந்தாலும், என்னதான் ரெக்கமெண்ட் பண்ணாலும், ஒரு இண்டிவிஜுவல் ஸ்கில்லு இல்லைன்னா எந்த கம்பெனியும் யாரையும் எடுத்துக்காது. அதே போல் அவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு ரெக்கமெண்ட் இருந்தாலும் உடனே அவங்களுக்கு அந்த வேலை கிடைக்கும். நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் நீங்கள் முயற்சி பண்ணியிருந்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு அப்புறம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைச்சிருக்கும். ஆனால் அவங்கள விட ஹை போஸ்டிங்கில் நீங்கள் இருப்பீங்க. ஏன்னா அவங்களுக்காவது ஒரு ஷோர்ஸ் இருந்தது, உங்களுக்கு எந்த ஷோர்ஸும் இல்லை. ஸோ நீங்கள் தான் ஷோர்ஸு, நீங்கள் தான் ஹார்ட் ஒர்க்கரு, நீங்கள் தான் ஸ்டோரி ரைட்டரு, உங்கள் வாழ்க்கையை தீர்மானிக்கக்கூடியவரும் நீங்கள் தான். புரியுதா? இங்கே ரெண்டு சினிமா ஆக்டர் நான் நேம் சொல்ல விரும்பல. ஒருத்தவர் வந்து அவங்க அப்பா அம்மாவில் ஃபீல்டில் வந்தார். இன்னொருத்தர் வந்து எந்த விதமான சினிமா ஒரு சப்போர்ட்டிங்கும் இல்லாமல் வந்தாங்க. இப்போ சில பேர் என்ன சொல்லுவாங்க, அந்த ஹீரோ இன்னைக்கு நம்பர் 1 இருக்கிறதுக்கு காரணம் அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேருமே சினி ஃபீல்டு, அதனால அவர் நம்பர் 1 எடுத்து பிடிச்சாரு. சினிமா பற்றி ஏன் சொல்றேன்னா இது உங்களுக்கு ஈஸியாக புரியுன்றதுக்காக. ஸோ ரெக்கமெண்ட் மூலமாக அவன் வாழ்ந்தான், எனக்கு ரெக்கமெண்ட் கிடைக்கல அதனால நான் வாடலைன்னு சொல்றீங்க இல்லையா? ஸோ ரெக்கமெண்ட் கிடைக்காமலும் ஒருத்தர் வந்து கிட்டத்தட்ட நம்பர் 1ல இருக்கார். சரி, ரெக்கமெண்ட் கிடைக்கிறதால மட்டும் எல்லாரும் சினி ஃபீல்டில் டாப் ஆகிட்டாங்களா? ஸோ எத்தனையோ டைரக்டரோட பசங்க அவங்க இன்னைக்கு வரைக்கும் அவங்களுக்கு அந்த ஒரு கிடைக்கல, ரெக்கக்னேஷன் கிடைக்கல, ஒரு ஆக்டராக இருக்கிறதுக்கு உண்டான ஒரு ரெகக்னேஷன் கிடைக்கல. ஸோ அப்பாவும் அம்மாவும் சினிமா ஃபீல்டில் இருந்து இவர் ஜெயிச்சாருன்னா எத்தனையோ பேர் அப்பாவும் அம்மாவும் சினிமா ஃபீல்டில் இருக்கிற அத்தனை பேரும் நம்பர் 1 ஆயிட்டாங்களா? சரி, நம்பர் 1 கூட இல்லை, நம்பர் 2வாவது ஆயிட்டாங்களா? நம்பர் கூட 2 கூட வேண்டாங்க, நம்பர் 3. ஆனால் எனக்கு ஃபீல்டே இல்லை.
ஸோ அவங்கள நான் தப்பு சொல்லலை, பட் நீங்கள் அப்படி நினைக்கிறத நான் தப்புன்னு சொல்கிறேன். ஸோ எல்லாருக்குமே ஒரு விதமான திறமை இருக்கும். ஸோ அதுக்காக எல்லாருமே இதே ஃபீல்டில் தான் வரணும் அப்படின்னு சொல்லலை. அவங்கவுங்க அவங்கவுங்க ஃபீல்டில் அவங்க திறமை இருந்தால் மட்டும்தான். எத்தனையோ சினிமா ஆக்டருங்க இன்னைக்கு வந்து பெரிய பெரிய பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நிறைய பேரை சொல்ல முடியும். அப்போது தனிப்பட்ட திறமை ஒன்று இருக்கிறதால அவங்க ஜெயிக்க முடியும். அப்போ அந்த திறமையை எப்படி வளர்த்துக்கணும்னா, உங்கள் வாழ்க்கையோட கதையை நீங்கள் இன்னைக்கு எழுதுங்க. இன்னைக்கு வியாழக்கிழமை தானே, இன்னைக்கு எழுதுங்க. இல்லை இப்படிலாம் நான் எழுதுனா என் வாழ்க்கை மாறுமா? இந்த கேள்வி அர்த்தமற்ற கேள்வி, அர்த்தமில்லாத வாழ்க்கையை கொடுக்குது. என்னால் முடியுமா? நடக்குமா? நடக்காதுன்றதை எப்படி நம்புறீங்க? அப்போ நடக்குன்றதை மட்டும் ஏன் நம்ப மாட்டேன்றீங்க? முடியாதுன்றதை மட்டும் தெளிவாக நம்புறீங்க, அதில் கன்ஃபியூஷனே இல்லை. ஆனால் முடியுன்ற ஒரு வேர்டை மட்டும் அவ்வளோ கன்ஃபியூஷன், அவ்வளோ வந்து அதை நம்புறதுக்கு பல விதமாக முயற்சி பண்ண வேண்டியதாக இருக்குது. நீங்கள் எத்தனையோ இடத்துல கிளாஸுக்கும் போகிறீங்க, எத்தனையோ பெரிய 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 தத்துவத்தையும் படிக்கிறீங்க. ஆனால் முடியாது முடியுன்ற விஷயத்த மட்டும் உங்களால் சொல்லவே முடியல. ஆனால் முடியாதுன்ற விஷயத்துக்கு எந்த கிளாஸுக்கும் போகல, ரைட்டு தானே? வாழ்க்கையில் தோற்பதற்கு நீங்கள் கிளாஸ்க்கு போனீங்களா? பயிற்சி எடுத்தீங்களா? கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணுங்க. அன்பே சாயில இருக்கிறவங்க நல்லா சிந்திச்சு பார்க்கணும். ஆனால் வாழ்க்கையில் முடியும் அப்படின்றதுக்கு நிறைய கிளாஸ் போகிறோம், ஆனால் அதுவும் முடியாமல் போகுது. ஆனால் முடியாதுன்ற விஷயத்துக்கு எந்த கிளாஸும் போகல, ஆனால் முடியாதுன்னு மட்டும் நம்ம சொல்கிறோம். நான் சொல்கிறது குழப்பமா இருக்கா? கன்ஃபியூஷன்? தெளிவாக சொல்கிறேன். முடியாது அப்படின்ற ஒரு விஷயத்த நீங்கள் நம்புறீங்க தானே? பொறுமையாக சொல்கிறேன். முடியாதுன்ற விஷயத்த நீங்கள் நம்புறீங்க, ரைட்? ஓகே. தோத்துடுவோம் அப்படின்றத நம்புறீங்க, ரைட்? அன்பினால ஏமாற்றப்படுவோன்றதை நம்புறீங்க, ரைட்? உழைச்சா முன்னேறலாம் அப்படின்றதையும் நீங்க நம்ப மறுக்கிறீங்க, ரைட்? இப்போ நான் திருப்பி கேட்குறேன், உழைச்சா முன்னேறலாமா முன்னேற முடியாதா? முன்னேறலாம். அப்போ ஏன் நீங்கள் உழைக்கல? ஸோ உழைச்சிட்டு எதனால் அதை கைவிட்டீங்க? அதுக்கு உண்டான பதில்கள் எனக்கு நீங்கள் சொல்லுங்கள் கமெண்ட்ல. அன்பே சாய் குடும்பத்தை அப்படியெல்லாம் விட்டுற முடியாது.
ஏன்னா இங்கே ஒரு பிரம்மாண்டமான சக்ஸஸ் நமக்கு தேவைப்படுது. பிரம்மாண்டமான சக்ஸஸ் வேணும், சாதாரண சக்ஸஸ் எனக்கு வேண்டாம், பிரம்மாண்டமான சக்ஸஸ் வேணும். ஏன்னா எவ்வளோ ஆடியோவும் கொடுத்து எவ்வளோ அனுபவத்தையும் சொல்லி எத்தனையோ பேரோட அதிசயத்தையும் சொல்லி இன்னைக்கும் நம்ம வந்து ஆம வேகத்தில் போகிறதுக்கு எதுக்கு அன்பே சாய்? ஸோ எப்படி போனோம்? ஜெட்டு வேகத்தில் போகணும். எதில்? ஜெட்டு வேகத்தில் எடுக்கணும். ஸோ உங்களை குழப்புறதுக்கு ஒரு கூட்டம் வரும், 100% வரும். அது எல்லாம் உங்களை குழப்பி இதையும் பண்ண விடாம அதையும் பண்ண விடாம கடைசியில் நடுத்தருவில் நிறுத்திடும். இது என் லைஃப்பில் நான் நிறைய பார்த்துட்டேன். அன்பே சாய் குடும்பத்துலேயும் இப்போ சில பேருக்கு அப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நடக்குது. எதை ஃபாலோ பண்ணுறது, இதை ஃபாலோ பண்ணுறதா, அதை ஃபாலோ பண்ணுறதா, ரெண்டுத்தையும் ஃபாலோ பண்ண முடியுமா, அப்படிப்பட்ட ஆப்ஷன் இருக்கா என்கிட்ட கேட்குறாங்க. ஸோ ரெண்டில் ஒன்று தான், எது ஃபாலோ பண்ணீங்களோ அதை 100% ஃபாலோ பண்ணுங்க. இதை தான் நீங்கள் 100% ஃபாலோ பண்ணணும்னு சொல்லலை, இல்லை அதை நீங்கள் ஃபாலோ பண்ணக்கூடாதுன்னு சொல்லலை. உங்கள் மனசுக்கு என்ன தோணுதோ அதை நீங்கள் பண்ணுங்க. அன்பே சாயில அந்த வெற்றி கிடைக்குதுன்னா அங்கே தொடர்ந்து நில்லுங்க. இல்லை இங்கே கிடைக்கிறத விட இன்னொருத்தவங்க கிட்ட வெற்றி கிடைக்குதுன்னா தாராளமாக அங்கே போங்க. ஆனால் ஜெயிக்கணும். எங்கே இருந்தாலும் நீங்கள் அன்பே சாய் குடும்பம் தான், ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் அப்படி தான் நினைக்கிறேன், நான் அப்படி தான் நம்புகிறேன். ஆனால் ஆழமான நம்பிக்கை இருந்தாதான் எல்லா இடத்துலையும் அந்த வெற்றியை பெற முடியும். அப்போ வாழ்க்கையில முடியாது அப்படின்னு ஒரு விஷயத்த யோசிக்கிறீங்க இல்லையா, என்னாலலாம் எப்படி முடியும், என்னால் முடியாதுன்னு. இதுக்கு நீங்க எந்த பயிற்சி கூடத்துக்காவது போனீங்களா? எந்த குருஜியாவது சந்திச்சிங்களா? இல்லை எந்த ஒரு சைக்காட்ரிஸ்டா சந்திச்சிங்களா? ஆனா முடியாதுன்ற விஷயத்த எந்த கஷ்டமும் இல்லாம எந்த நஷ்டமும் இல்லாம நம்புறீங்க. ஆனா முடியும் அப்படின்ற விஷயத்த நீங்க நம்பல. இதுக்கு தான் 1000 பயிற்சி மையங்களுக்கு போறீங்க, 1000 மெடிடேஷன் சென்டர்ஸ்க்கு போறீங்க. அதையும் தாண்டி இன்னும் என்னென்னலாம் இருக்கோ எல்லாத்தையும் பார்க்குறீங்க. ஆனால் இறுதியில் பெரிய தோல்வி அடையிறீங்க. இப்போ வரைக்கும் உங்களால் புரிஞ்சுக்க முடியல. ஏன்னா நீங்கள் எதையுமே சரி பண்ண விரும்பலை. அப்போ நீங்கள் கேட்கலாம், நான் எதையுமே சரி பண்ண விரும்பாமலா எத்தனை விஷயத்த செய்கிறேன் அப்படின்னு. உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு நாளை மற்றவங்களுக்காகவோ உங்களுக்காகவோ நீங்கள் அதை ஓட்டணும் அப்படின்னு நினச்சி நீங்கள் செய்கிறீங்க. இதான் என் மேலே தப்பு இருந்தால் ரியலி I'm very sorry. ஆனால் இப்படி தான் ஒரு ஒரு நாளையும் நாம் நியாயப்படுத்துவதற்காக நமக்கு வந்து நம்பிக்கையே இல்லாமல் இருந்தாலும் அதை நியாயப்படுத்தணுன்றதுக்காக ஏதாவது ஒன்று செஞ்சு நம்ம வந்து தோற்று போகிறோம். நான் திரும்பவும் சொல்கிறேன், வாழ்க்கைன்றது ரொம்ப கடினம் இல்லை. வாழ்க்கைன்றது என்னன்னா பெஸ்ட் அண்டர்ஸ்டாண்டிங். நீங்கள் யார், உங்கள் குடும்பம் எப்படி, உங்கள் கடமை என்ன, இதை நீங்கள் பொறுமையாக நிதானமாக மனசுக்குள்ள ஒரு புரிதலை கொண்டு வந்துட்டா அதன்படி உங்கள் வாழ்க்கை சுமூகமாக நடக்கும். ஆனால் இது புரியாத வரைக்கும் நீங்கள் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு லைஃப் ஸ்டைல் ஆஃப் மேனேஜ்மெண்ட் அந்த மாதிரி ஒரு இன்ஸ்டிடியூஷனை நீங்கள் படிச்சுட்டு வந்தால் கூட நீங்கள் தோற்று தான் போவீங்க. ஏன்னா வாழ்க்கைன்றது புரிதல் வெளியில் கிடையாது, உங்களுக்கு உள்ள நீங்கள் எந்த மாதிரி எண்ணங்களை உள்ளே கொண்டு வரீங்களோ, அதை எப்படி வெளிப்படுத்துறீங்களோ அதில் வரக்கூடிய பதில்கள் தான் இத்தனை விஷயங்களும் நடக்குது. அப்போ இதையெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டா யாருக்கிட்டையும் எந்த ஒரு மனுஷங்கிட்டையும் நீங்கள் வந்து கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. அன்பே சாய் அப்படின்றது இந்த இடத்துல ஒரு எப்படி சொல்றது, ஒரு இன்ஸ்டிடியூஷன் கூட சொல்ல மாட்டேன், உட்காந்து பேசக்கூடிய ஒரு கான்வர்சேஷன், அவ்வளோதான், ஒரு குரூப் டிஸ்கஷன். இங்கே யாரும் வாத்தியாரும் கிடையாது, யாரும் ஸ்டூடெண்ட்டும் கிடையாது, எல்லாருமே ஈக்குவலண்ட்டாக இருக்கக்கூடியவங்க தான். இங்கே எல்லாமே நான் ஒரு விஷயத்த ஒரு டாபிக் கொடுக்குறேன், அதை பற்றி நம்ம பேசுகிறோம், நீங்களும் பேசுகிறீங்க, சிந்திக்கிறீங்க, உங்களுக்கு அதற்கு உண்டான வழிகளை நீங்கள் செயல்படுத்துறீங்க, அதன்படி நடக்கிறோம், வாழ்க்கையில் வெற்றி பெறுகிறோம், அவ்வளோதான். ரைட்? இதில் உங்களுக்கு கன்ஃபியூஷன் இருக்கா? ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை தான் நம்ம அடிக்கடி சிந்திச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்றது. சும்மா ஆடியோ கேட்டால் மட்டும் போதுமா? ஆடியோ கேட்டால் ஜெயிச்சிடலாமா? ஆடியோன்றது ஒரு விதமான ஒரு யோசிச்சு பார்க்கறதுக்கு தான் இந்த ஆடியோ. நான் 10 மணி நேரம் பேசினாலும் நீங்கள் அதை ஒரு நிமிஷம் எடுக்கக்கூடிய முடிவு தான். நான் 10 மணி நேரம் பேசுறதாலேயோ இல்லை 10 நிமிஷம் பேசுறதாலேயோ நான் பேசுறதால நீங்கள் வந்து மாறிட முடியாது. ஆனால் நான் பேசுறத கேட்டு அதற்கு தகுந்த மாதிரி அந்த ஒரு நிமிடத்தில் இல்லை ஒரு நொடியில் எடுக்கிற முடிவு இருக்கே, அதை பொறுத்து தான் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வாழ முடியும், சாதிக்க முடியும், வெற்றி பெற முடியும். இதை நீங்கள் நல்லா கிளியராக புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கலன்னா 1000 கேள்வி கேளுங்க, வாட்ஸ்அப்பில் கேளுங்க, நம்பர் தெரியும்ல, வாட்ஸ்அப்பில் கேளுங்க, ஆடியோ கொடுத்து கேளுங்க, நிறைய சந்தேகங்கள் கேளுங்க. எனக்கு நிறைய சந்தேகங்கள் வந்து இப்போ கேட்கவே மாட்டேன்றீங்க.
அதாவது சந்தேகங்கள் அப்படின்றத தாண்டி பிரச்சனைகளை பற்றி பேசவே வேண்டாம். ஏன்னா பிரச்சனைகளை பேசுறதுக்கு தான் அன்பே சாய். 30 நிமிஷம் நம்ம என்ன பேசுகிறோம்? ஒரு மூவியோட ரிவ்யூ எடுக்கிறோமா? இல்லை அரசியல் பேசுகிறோமா? இல்லை நாட்டு நடப்பில் இருக்கக்கூடிய பணத்தை பற்றி, பணவீக்கத்தை பற்றி பேசுகிறோமா? இல்லை இந்தியா பொருளாதாரத்தை பற்றி பேசுகிறோமா? எதை பற்றி பேசுகிறோம்? வாழ்க்கையை பற்றி பேசுகிறோம். அப்போ வாட்ஸ்அப்லேயும் வந்து எனக்கு அந்த பிரச்சனை இருக்குது, இந்த பிரச்சனை இருக்குதுன்னா நான் யாருக்கும் பதில் சொல்கிற அளவில் இல்லை. சந்தேகங்கள் மட்டுமே கேளுங்க, அதற்குரிய பதில்களை நான் நிச்சயமாக தரேன். என்னோட கணவர் சரி பண்ண முடியல, அதை பண்ண முடியல அப்படின்னா அது பிரச்சனை, அது சந்தேகம் இல்லை. என் கணவரை திருத்துவதற்கு நான் இந்த வழிகளை செய்யட்டுமான்னு கேளுங்க, அது சந்தேகம். ஓகே, நல்லா புரிஞ்சுக்கோங்க. பிரச்சனைகளை பற்றி வாட்ஸ்அப்பில் கேட்காதீங்க. நீங்கள் கேட்கறதால ஒரு வரியில அது சொல்ல முடியாது. அதே மாதிரி சில பேர் என்னன்னா, நான் இவ்வளோ நேரம்லாம் இதை பார்க்க மாட்டேன், எனக்கு தேவையான கேள்விக்கு மட்டும் பதிலை சொல்லுங்க. இந்த பதில்களால் உங்கள் வாழ்க்கையில் எந்த நல்லதும் நடந்துடாது. நீங்கள் கேட்ட ஒன் வேர்ட் ஆன்சரில் ஏதாவது பதில் கிடைக்கும்னு நினைக்கிறீங்க. அப்படி பதில் கிடைக்கிற மாதிரி தான் நான் இவ்வளோ தூரம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு யூடியூப் அப்படின்ற ஒரு பிளாட்ஃபார்ம்குள்ளே நானும் வர வேண்டியதில்லை, நீங்களும் வர வேண்டியது இல்லை. ஆழமாக யோசிக்கணும். நான் பேசக்கூடிய விஷயத்தை நீங்கள் யோசிக்க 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 தான் உங்களுக்கு சந்தேகங்கள் ஸ்டார்ட் ஆகும். சந்தேகங்கள் வருது அப்படின்னா நீங்கள் யோசிக்க ஆரம்பிக்கிறீங்கன்னு அர்த்தம். சந்தேகங்கள் வரலைன்னா நீங்கள் யோசிக்கவே இல்லை, கதை கேட்டுட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். santhosh அப்படின்றவன் ஒரு கதை சொல்கிறான். அதை வந்து நீங்கள் வந்து சில கதைகள் உங்களுக்கு ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும், சில கதைகள் போர் அடிக்கும், சில கதைகள் ரொம்ப நிமிர்ந்து உட்காந்து அடுத்தது என்னன்னு கேட்க தோணும். எப்படி வேணாலும் இருக்கலாம். அப்போது நான் வந்து ஜஸ்ட் ஒரு என்டர்டெய்னராக இருக்க விரும்பவே இல்லைங்க. கதை சொல்கிறதுக்கு நான் வரல. ஏன்னா கதை சொல்ல கோடி பேர் இருக்காங்க. நான் வந்து கதை ஆசிரியரும் கிடையாது, நான் ஸ்டோரி ரைட்டர் கிடையாது. என்னோட விஷயம் என்னன்னா, சாயப்பா எனக்கு என்னென்ன வழிகளை காண்பிச்சாரோ அதில் நான் என்னென்னலாம் சரி பண்ணணும், என்னென்னலாம் தப்பு பண்ணணும், தப்பு பண்ணதையும் சொல்கிறேன், சரி பண்ணதையும் சொல்கிறேன், சாயப்பா பற்றியும் சொல்கிறேன், வாழ்க்கை பற்றியும் சொல்கிறேன், உங்களோட இப்போ இருக்கக்கூடிய நிலை எப்படிப்பட்டதாக இருக்குதுன்றது எனக்கு தெரிஞ்சும் அதையும் சொல்கிறேன். நீங்கள் எப்படி மாறணும் அப்படின்றதையும் நீங்கள் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டு தான் இருக்கேன். அப்போ நான் சொல்கிறதுல நீங்கள் சிந்திக்கும் போது தான் அடுத்த கிளாஸ்க்கு போக முடியும். இல்லைன்னா 10வதுலேயே 10 வருஷம் படித்தா போர் அடிச்சிடாதா? இப்போது யோகா எப்படி பண்ணுறது, மெடிடேஷன் எப்படி பண்ணுறது, இதெல்லாம் நீங்கள் கேட்பீங்கன்னு நான் எதிர்பார்க்குறேன். ஆனால் யாரும் கேட்கல. என்னப்பா யோகா, என்னப்பா மெடிடேஷன், பிரச்சனை தீர்ந்தா போதும்ப்பா அப்படின்னா பிரச்சனை தீர்றதுக்கு தான் இது பண்ண சொல்கிறோம். மனசில் குழப்பத்தோட ஒரு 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 விஷயத்தை நீங்கள் எடுத்தீங்கன்னா நிச்சயமாக சொல்கிறேன், அது தோற்று தான் போகும்.
எமோஷ்னலாக இருக்கீங்கன்னா நீங்கள் வாழ்க்கையில் மறுபடியும் தோல்விகளை எதிர்கொள்ள தயாராகிட்டீங்கன்னு அர்த்தம். ஸோ பீஸ் ஆஃப் மைண்ட் இல்லை, மனசில் அமைதி இல்லை. அமைதி இல்லைன்றதால உங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு நம்பிக்கையும் உங்களால் ஏற்படுத்தவே முடியல. நீங்கள் யாருன்றதை இன்னைக்கு வரைக்கும் நம்பலை. உங்களுக்கு ஏன் இந்த பிரச்சனைன்றது இப்போ வரைக்கும் உங்களுக்கு தெரியல. அப்போ நான் ஏன் இத்தனை பிரச்சனைகள் சொல்லி இத்தனை கிட்டத்தட்ட எத்தனையோ வீடியோஸை போட்டிருக்கேன். ஆனால் அத்தனை வீடியோஸ்லேயும் நீங்கள் இன்னும் தெரிஞ்சுக்கல. நான் எல்லாரையும் சொல்லலை, பலர் தெரிஞ்சுக்கல, சிலர் தெரிஞ்சுக்கிட்டாங்க. தெரிஞ்சுக்கிட்டவங்க வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு நோக்கி போகிறாங்க. இங்கே ஒரு 30-50 பேரை வரைக்கும் என்னால் சொல்ல முடியும். ஆனால் 50 பேரை சொல்லி 51வது ஒருத்தவங்க சொல்லலைன்னா அவங்க தப்பாக நினச்சிப்பாங்க அப்படின்றதுக்காக நான் சொல்லலை. ஏன்னா இதெல்லாம் வந்து வாட்ஸ்அப்பில் எனக்கு ஆடியோவாக வரும். என்னோட பேர் நீங்கள் சொல்லவே இல்லையே, நானும் தானே சக்ஸஸ் ஆகியிருக்கேன், நீங்கள் சொல்லாமல் இருந்தால் எப்படி, என் மனசு ரொம்ப கஷ்டப்படுதே அப்படின்னு. உங்கள் மனசை காயப்படுத்துறதுக்கோ கஷ்டப்படுத்துறதுக்கோ நான் தயாராக இல்லை. ஏன்னா உங்கள் மனசை கஷ்டப்படுத்துறது என்னோட மனசை நானே கஷ்டப்படுத்திப்பதற்கு சமம். அப்போது நம்ம வாழ்க்கையில் எந்த மாதிரி விஷயங்களை எடுக்கணும் முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். இவ்வளோ நேரம் நம்ம பேசியிருக்கோம் இல்லையா? இப்போ வாழ்க்கையில் நீங்கள் சாதனை செய்யணுமா? உண்மையில் சாதனை செய்வதற்கு எத்தனை பேருக்கு ஆசை இருக்கு? சில பேர்லாம் என்னென்னா ரொம்ப ஸ்மார்ட்டாக இருக்கணுன்றதுக்காக எனக்கெல்லாம் சாதனை செய்யலாம் எனக்கு விருப்பம் இல்லைப்பா, சாய்பாவோட திருவடியே எனக்கு போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க அடுத்த நிமிஷம் எனக்கு மெசேஜ் பண்ணுவாங்க, எனக்கு சாதனை செய்யணும்னு. எதுவாக இருந்தாலும் ஓப்பன் மைண்டடாக இருக்கணும், எதுவாக இருந்தாலும் ஃப்ராங்காக இருக்கணும். யாரும் ஒன்றும் நினச்சிக்க போகிறது இல்லை. ஓகே, மனுஷன் என்னைக்கு தன்னுடைய ரெண்டாவது முகத்தை வெளிக்கொண்டு வரானோ அப்பதான் அது நல்லதா இல்லை கெட்டதா அப்படின்னு தெரியும். எதையுமே தெரிவிக்கலை அப்படின்னா அப்போ நல்லதா கெட்டதான்றதை அவனே முடிவு பண்ணிப்பான். அப்போ அவனோட நல்லது கூட கெட்டதா போயிடும், கெட்டது கூட நல்லதா போயிடும். என்கிட்ட நிறைய பேர் வந்து கேட்டிருக்காங்க, இப்படிதான் நான் நினைச்சு வாழ்ந்தேன் அப்படின்னு. அது வந்து நல்லது, ஆனால் அதை கெட்டதா நினைக்கிறாங்க. இன்னொருத்தவங்க சொல்றாங்க அதுதான் கெட்டது, அது படு கெட்டது, ஆனா அது நல்லதுன்னு நினைச்சு வாழ்றாங்க. என்ன ஒரு சாய்ராமுடைய ஒரு விஷயத்த சொல்றேன். என் வாழ்க்கையில யாரையுமே நான் நம்பல, இப்ப நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். நான் கடவுளை தாண்டி வேற யாரையும் நம்பல, யார் மேலேயும் அன்பு செலுத்தல, இப்ப நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருக்கேன் சாய்ராம் அப்படின்னு. இது எவ்வளோ பெரிய தவறு தெரியுமா? கடவுளை நம்புறவங்க, கடவுளுக்கு அன்போடு இருக்கிறவங்க, கடவுள் படைச்ச மனுஷங்க கிட்டயும் அன்போடு இருக்கணும். ஆனா இப்ப சொன்னதுக்கு அப்புறம் அவங்க வாழ்க்கையில நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. முன்னாடி என்னமோ ஒரு ரிமோட் கண்ட்ரோல் எப்படி வந்து நம்ம அழுத்துறோமோ அது வேலை செய்யுதோ அது மாதிரி நான் இருந்தேன். இப்போதான் கொஞ்சம் மனசு ரிலாக்ஸாக இருக்குது, மனசுல பாரம் இல்லாமல் நான் சாதனை பண்ணுறேன். அவங்க வந்து குஜராத்தில் இருக்காங்க, நம்ம இங்கேருந்து போனவங்க தான்.
அவங்க வாழ்க்கையில் நிறைய அடி நடந்திருக்கு, காயப்படுத்தியிருக்காங்க மனசு. பட் அவங்க வந்து இந்த முடிவுக்கு எடுத்தாங்க. ஆனால் இந்த முடிவு நல்லதுன்னு நினச்சி இத்தனை வருஷம் ஆடியோ கேட்டுட்டு இருக்காங்க. அப்போது நம்ம என்ன நினைச்சோமோ அது ஆடியோவில் கேட்கும்போது அவங்களுக்கு தகுந்த மாதிரி அப்படியே மீனிங் வந்து மாறிடுது. நம்ம சொல்றது அதுக்கு தான் 30 நிமிஷம் பேசுறது. நீங்கள் சில பேர் 8 நிமிஷத்துல முடிங்க, 10 நிமிஷத்துல முடிங்கன்னா எப்படி நான் முடிக்க முடியும்? உங்கள் மனநிலையை வந்து எல்லாருடைய மனநிலையில இருக்கக்கூடிய விஷயத்தை நான் தெரிஞ்சுக்கிட்டா அதுக்கு தகுந்த மாதிரி பேச முடியும். ஆனால் எல்லாருடைய மனநிலையும் நம்ம தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணுறது ரொம்ப இது. அதனால பொதுவான விஷயத்த நம்ம இங்கே பேசுகிறோம். அப்போது அது சரியா தப்பான்றதை கிராஸ் செக் நீங்கள் பண்ணணுமா இல்லையா? இப்போ அவங்க கிராஸ் செக் பண்ணாங்க. இப்போ முன்ன இருந்ததை விட இன்னமும் நான் வந்து மன தைரியத்தோட உடல் பலத்தோட நான் ஒர்க் பண்ணுறேன் அப்படின்றாங்க. இது எவ்வளோ பெரிய சந்தோஷமான விஷயம் தானே இது. ஸோ நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்கள் சந்தேகங்களை கேளுங்க, நிறைய கேளுங்க. நீங்கள் கேட்க கேட்க உங்களுக்கு நிச்சயமாக ஒரு பதில் கிடைக்கும். அலட்சியமாகவே கேட்காதீங்க. திருப்பி திருப்பி நீங்கள் சந்தேகத்தை கேட்கறது எப்படின்னா, நீங்கள் எதிர்பார்த்த பதிலை நான் சொல்லணுன்றதுக்காக நீங்கள் திருப்பி திருப்பி கேட்டுட்டு இருக்கீங்க. உங்கள் கணவர் சரியில்லைன்னா அதை பல பேர்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. என் கணவர் சரியில்லை, என் கணவர் சரியில்லை. இது தேவையும் இல்லை, அவசியமும் இல்லை. உங்கள் கணவர் சரியில்லையா, நீங்கள் நம்பிக்கை வைங்க, சரி பண்ண முடியும்னு. நீங்கள் ஊரில் இருக்கிற உலகத்தில் இருக்கிறவங்க அத்தனை பேர்கிட்டையும் பேசுறதால என்ன தெரியுமா ஆகுது? உங்கள் கணவர் சரி ஆகணும்னு நினைச்சா கூட அவர் சரியில்லாத மனிதராகவே போயிடுவார். அன்பே சாயில ஒருத்தவங்க இல்லை, 2 பேரும் இல்லை, நிறைய பேர் இப்படிதான். இன்னொரு சாய்ராம் இன்னொரு சாய்ராம் என்கிட்ட சம்டைம் பேசும்போது இது மாதிரி அவங்க இப்படி சொல்றாங்க, இவங்க இப்படி சொல்றாங்க, அவங்களுக்கு கணவர் சரியில்லையா, கணவர் குடிக்கிறாரா, கணவர் அடிக்கிறாரா, இந்த மாதிரியான விஷயங்களை நாம தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கோம். எல்லா விஷயத்தையும் நீங்கள் பெற முடியும். எல்லாத்தையும் நீங்கள் வாழ்க்கையில் நல்லபடியாக அனுபவிக்கவே முடியும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, வாழ்க்கை என்பது வாழ்வதற்காகவே. இது ஒரு நல்ல ஆடு, எனக்கு இந்த ஆடு ரொம்ப பிடிக்கும். ஆனால் இங்கே யாருமே வாழவே வரலைங்க, அதான் பிரச்சனையே. வாழவே வரலை. எல்லாம் தப்பு தப்பாக ஒரு விஷயத்தை எடுத்தோம், அது மூலமாக அந்த வேதனையை தான் அனுபவிச்சுட்டு இருக்கோமே தவிர நல்லதை அனுபவிக்கணும் அப்படின்ற சூழ்நிலை யாருக்குமே வரலை, யாருக்கும் அது புரியவே மாட்டேங்குது. அதனால் தொடர்ந்து நாம் முயற்சிகள் செய்து வாழ்க்கையில் வாழ்வதற்கு உண்டான வாய்ப்புகளை நமக்கு சாயப்பா தந்திருக்காங்க. உங்கள் வாழ்க்கை கதையை நீங்களே எழுதுங்க. எப்படிப்பட்ட வாழ்க்கை வேணும், என்ன பண்ணணும் அப்படின்றத முதல்ல நீங்கள் எழுதுங்க. அதற்கு தகுந்த மாதிரி கதாபாத்திரங்களை சாயப்பா வந்து உருவாக்குவாங்க. வாழ்க்கையில் நான் வந்து பல கஷ்டப்படும் போது நான் என் வாழ்க்கை கதையை நான் எப்படி தெரியுமா எழுதினேன்? இன்னைக்கு வாழ்ந்தா போதும் அப்படின்னு நினச்சி எழுதினேன். ஆனால் அது என்ன ஆச்சுன்னா, அதுக்கு தகுந்த கதாபாத்திரங்கள் தான் உள்ளே வந்தாங்க.
அதுக்கப்புறம் வாழ்க்கையில் நல்லா வாழணும் அப்படின்னு நான் நினச்சி என் கதையை அடுத்த கதையை எழுதினேன். அதாவது இன்ட்ரோல் வரைக்கும் ஒரு லைஃபு, இன்ட்ரோலுக்கு அப்புறம் ஒரு லைஃப்ன்ற மாதிரி மூவியில் இருக்கிற மாதிரி ஃபஸ்ட் பார்ட் ஒன்று, செகண்ட் பார்ட் ஒன்றுன்ற மாதிரி செகண்ட் பார்ட் இப்போ நான் என்னோடய கதையை நல்லபடியாக எழுதியிருக்கேன். அது அன்பு நிறைஞ்சதாக எழுதியிருக்கேன். அதனால் அன்பானவர்கள் என்னை சுற்றியும் கதாபாத்திரங்களாக சாயப்பா உருவாக்கியிருக்காங்க. அதே போல தான் அன்பே சாய் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருத்தவங்களுக்கும் அன்பான கதாபாத்திரங்கள் இவைகள் தான். ஸோ நிறைய நல்ல விஷயங்களும் நிறைய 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 சந்தோஷமும் உங்களுக்கு சாயப்பா கொடுப்பாங்கன்னு சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.